தூய ஆவி ஓர் ஆள். தூய ஆவியானவரை அறிவதற்கான வழிகளில் ஒன்று அவரை ஓர் ஆள் என்கிற முறையில் பார்ப்பதாக இருக்கிறது. இயேசு அவரை பற்றி குறிப்பிடும் போதெல்லாம் ஒரு நபர் என்கிற முறையில் அவர் என்றுதான் குறிப்பிடுகிறார். யோவா 14:17, யோவா 15:26, யோவா 16:8, யோவா 16:13-15 வரை என்ற இறைவார்த்தைகளில் அவர் என்கிற பதத்தை பார்க்கிறோம். இயேசு தூய ஆவியானவரை அவர் என்று 12 முறை குறிப்பிடுகின்றார். இது எதை காட்டுகிறது? தூய ஆவி ஒரு சக்தி மட்டுமல்ல, ஓர் ஆள் என்பதை காட்டுகிறது. ஆம், அவரை உண்மையில் பார்க்க முடியாது. ஆனால் ஒரு மனிதர். அவரோடு நீங்கள் ஒரு மனிதரோடு தொடர்பு கொள்வது போல தொடர்பு கொள்ள முடியும். இயேசு தன் சீடர்களிடம், நான் உங்களை திக்கற்றவர்களாக, பாதுகாப்பு அற்றவர்களாக, அனாதைகளாக விடமாட்டேன் என்று கூறுகிறார். உங்களுக்கு தருமாறு நான் தந்தையிடம் கேட்பேன், தந்தை அவரை உங்களுக்கு அருள்வார். இயேசு தன் தந்தையிடம் திரும்பி செல்வதற்கு முன்பாக இயேசு தன்னைப் போலவே மற்றொரு துணையாளரை, ஆறுதல் தருபவரை அனுப்ப வாக்குறுதி தருகிறார். கிரேக்கத்தில் மற்றொரு என்பது அலோஸ் என்று கூறப்படுகிறது. அதாவது அதை போல, தன்மையுடைய என்பது பொருள். இயேசு அலோஸ் என்று குறிப்பிடுவதால் தூய ஆவியார் இயேசுவைப் போலவே உதவி செய்கிற மற்றொருவர் என்பது பொருளாகிறது. நான் போகாவிட்டால் துணையாளர் உங்களிடம் வரமாட்டார். யோவா 16:7. துணையாளர் என்கிற வார்த்தையை ஆறுதல் தருபவர், உதவி செய்பவர், வழக்காடுபவர், பரிந்து பேசுபவர், பலப்படுத்துபவர், நம்மோடு இருப்பவர் என்றும் மொழிபெயர்க்கலாம். இந்த வார்த்தைகள் எல்லாம் தூய ஆவியார் நம் வாழ்வில் செய்யக்கூடுமானவற்றை காட்டுகிறது. தூய ஆவியார் உதவி செய்வதற்காகவே அழைக்கப்பட்டவர். எனவே நாம் உதவி பெறுவதற்காக அவரை நோக்கி திரும்ப வேண்டும். இயேசு இந்த உலகத்தில் வாழ்ந்தபோது திருத்தூதர்கள் தங்கள் தேவைகளிலே அவரை நோக்கி பார்த்தார்கள். இயேசு விண்ணகம் சென்று தூய ஆவியானவரை அனுப்பியுள்ளதால் திருத்தூதர்கள் உதவிக்காக அவரை நோக்கி பார்த்திருக்க வேண்டும்.
தூய ஆவியானவர் வழக்காடுபவர், பரிந்து பேசுபவர் என்று அழைக்கப்படுவதால் அவர் ஓர் ஆள் என்பது நிரூபணமாகிறது. ஏனெனில் ஓர் ஆளைத்தான் இது போன்ற அடைமொழிகளில் அழைப்பர். தொடர்கிறது.